Relax with Ramji நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வை தீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா குதிக்கால் வலி பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கு. ஏன் தெரியுமா? நம்ம எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா டைல்ஸும் மார்பிளும் தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆக்சுவலா இது வந்து நம்ம பாடியோடைய டெம்பரேச்சருக்கும் அந்த தரையோடைய டெம்பரேச்சர், அதாவது மார்பிளோ டைல்ஸோ இதோடைய டெம்பரேச்சருக்கு நிறைய வித்தியாசம் இருக்குங்க. என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து முன்னாடி எல்லாம் வந்து சிமெண்ட் தரையில இருப்போம், இல்லைன்னா மண் தரையில தான் நம்ம இருந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லயுமே வந்து டைல்ஸ் மார்பிள் இதோடைய கூல்னஸ் வந்து ஜாஸ்தி. ஸோ இதே நம்ம பாடி வந்து டெம்பரேச்சர் வந்து ஒரு நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கிறது சடனா நம்ம வந்து சில்லுன்னு காலை வைக்கும் போது ஸோ அது நமக்கு அதோடைய வலியை வந்து அதிகரிச்சு கொடுக்கும். இது ஒரு ரீசன். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம குதிக்கால்ல கல்கேனியம்ன்ற போன் வந்து பிரசன்ட் ஆயிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா தேய்மானம் ஆக ஆக ஒரு முள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த ஸ்பர் வந்து இருக்கும். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ராவா ஒரு டெபாசிஷன் மாதிரி இருக்கிறது இருக்க இருக்க என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய ஸ்கின் டைட்னஸ் கொடுக்கும். ஸோ நீங்க நிற்கும் போது இல்லை ரொம்ப தூரம் நடக்கிறோம் அப்படின்னா இது நமக்கு அந்த வலியை வந்து அதிகரிச்சு கொடுக்கும். ஸோ அப்போ அது எதனால வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கால்சியம் குறைபாடுனால தான் இந்த க கல்கேனியல் ஸ்பர் வர்றது காரணமே. அடுத்த கா இந்த குதிக்கால் வலி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு ஃபிளாட் ஃபுட், அந்த ஆர்ச்சே இருக்காது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய கெயிட் மாறிடும். நம்மளுடைய ஃபுட், அதாவது மீடியெல்லாம் எப்போ பார்த்தாலும் காலை முன்னாடி வச்சு நடப்போம், இல்லைன்னா ஒரு பகுதியை மட்டும்தான் நம்ம வந்து பாதத்தை படியவே வைப்போம். இதனால என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த டெண்டான்ஸும் வந்து லிகமெண்ட்ஸும் ஓவரா ஸ்ட்ரெச் ஆகி ஸோ சில நேரத்துல நமக்கு அது இன்ஃப்ளமேஷன்னால கூட இந்த plantar fasciitis அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால கூட நமக்கு குதிக்கால் வலி ஏற்படும். ஸோ இதுல இன்னொரு காரணம் என்ன அப்படின்னாக்கா அதிகமா ஹை ஹீல்ஸ் யூஸ் பண்றவங்க, எப்ப பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கேர்ள்ஸு குள்ளமா இருக்கிறவங்க, இல்லை குள்ளமா இல்லைனாலும் அது அவங்களுடைய அந்த என்ன சொல்றது அவங்களுடைய அந்த பர்சனாலிட்டி இதுக்காக கூட நிறைய பேர் ஹீல்ஸ் யூஸ் பண்றோம். ஸோ அதுல இந்த பாயிண்டட் ஹீல்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி heel pain வர்றதும் உண்டு, பேக் பெயின் வர்றதும் ஜாஸ்தி. அந்த ஹீல்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்றேன்னா தயவு செஞ்சு அந்த பாயிண்டட் ஹீல்ஸை யூஸ் பண்ணாதீங்க. அப்படி நம்ம ஹீல்ஸ் யூஸ் பண்றோம்னா சேம் லெவல்ல இருக்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அது நம்ம பாயிண்டட் ஹீல்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஆர்ச்சோடைய ஷேப்பே மாத்தும். ஸோ அப்போ அங்கே வந்து உங்களுக்கு ஷேப் மாறும்போது இது நம்மளுடைய ஸ்பைனோடைய அலைன்மெண்ட்டை கூட டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால தான் நமக்கு பேக் பெயின் வந்து ஜாஸ்தி ஆகிறது. இன்னும் இடுப்புல வந்து உங்களுக்கு அந்த லாஸ் ஆஃப் லார்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓவர் லார்டோசிஸ், அதோட அதோட ஷேப் வந்து ஓவரா கர்வேச்சர்ல கொண்டு வர்றதுக்கு கூட இது காரணமாவே இருக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி பாயிண்டட் ஹீல்ஸை யூஸ் பண்ணாம சேம் லெவல் ஆஃப் ஹீலை யூஸ் பண்றது ஓகே. உங்களுடைய ஹைட்டு தான் பிரச்சனை அப்படின்னா, இல்லைன்னா அடு ரொம்ப மினிமமான ஹீல்ஸை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இப்போ இந்த மாதிரி குதிக்கால் வலி இருக்கு, அப்போ அதுக்கு என்ன தீர்வு? இதெல்லாம் காரணங்களா இருந்தாலும் இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இயற்கை மருத்துவத்துல என்ன பண்ணுவோம்னா ஹாட் ஃபுட் பாத் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். சுடு தண்ணியை காய வச்சு அதுல ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டு நம்மளுடைய கெண்டை சதை வரைக்கும் தண்ணியில கால வைக்கணும். இதை நமக்கு கல் உப்பு இல்லைனாலும் மெக்னீசியம் சல்ஃபேட்டான எப்சம் சால்ட் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு சால்ட் அது. இது என்ன பண்ணும்னா நல்ல பெயினை வந்து ரிலீவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய அந்த கால் வலியை அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த சுடு தண்ணியில அந்த கல் உப்போ இல்லைன்னா எப்சம் சால்ட் போட்டு நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா வலி வந்து குறையும். பட் எப்பவுமே காரணியை ட்ரீட் பண்ணாம நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு நமக்கு ரிலீஃப் இருக்குமே தவிர இது எப்பவுமே நமக்கு பெர்மனண்டான சொல்யூஷனா கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இப்போ அந்த நேரத்துல வலியை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யோகால வந்து பாத்தீங்கன்னா தாடாசனம், உத்தான பாதாசனம், இந்த மாதிரி ஆசனங்கள் எல்லாமே நமக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெயினை குறைச்சு நாளடைவுல உங்களுக்கு அந்த பெயினையும் குறைச்சு உங்களுக்கு அந்த போஸ்டரை கரெக்ட் பண்றதுக்கு சரி பண்ணும். ஸோ இது கூட இயற்கை மருத்துவத்துல அக்குபங்க்சர் அப்படின்ற சிகிச்சை முறை இருக்கு. ஸோ அது மூலயமா நம்ம வந்து பெயினையும் கரெக்ட் பண்றோம், அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.